எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக, அதுவும் மீந்து போன இட்லி மாவோ தோசை மாவோ இல்லை கடையில் வாங்கின இட்லி மாவாக இருக்கட்டும், வீட்டில் நம்ம ஆப்பம் செய்கிறதுக்கு அரைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாவு கொஞ்சம் பாக்கி இருந்தால் கூட போதும். இந்த ரெண்டு ரெசிபியுமே செய்யலாம். ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது. கொஞ்சமாக ஆயிலோ நெய்யோ வச்சு செய்ய போகிறோம். தினமுமே நம்ம எண்ணெயில் பொரித்து ஸ்நாக்ஸ்லாம் செய்யாமல் இந்த மாதிரி செய்கிறப்ப சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கலாம். இந்த ரெண்டு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் நம்ம இட்லி தோசைலாம் செஞ்சுட்டு கடைசியாக மீந்து போன ஒரு கப்பு மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு கப்பு மாவு எடுத்துட்டா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு ஸ்வீட் kuzhipaniyaram செய்யலாம். அதனால் நீங்கள் இதையே வச்சுட்டு நைட் டின்னராக கூட செஞ்சுக்கலாம். ஒரு கார kuzhipaniyaram, ஒரு ஸ்வீட் kuzhipaniyaram. ஒரு கப்பு மாவு எடுத்தேன் இல்லையா, அதே கப்பால் பாதி அளவுக்கு மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்லா உங்களுக்கு இது சீக்கிரமாக ஊறும். அதே போல் நம்ம kuzhipaniyaram செய்கிறப்பவும் சீக்கிரம் உங்களுக்கு வேகும். நல்லா ஒரு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாவுலேயே ஊற வச்சுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் நான் ரவை சேர்க்குறேன். வறுக்க வேண்டாம். அதே போல் மாவு பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு விதமான கப்பு இருக்கும். அதனால் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்திங்கன்னா அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி, ரெண்டரை டீஸ்பூன் ரவை, இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எந்த கப்பில் நான் மாவு அளந்தனோ அதில் ஒரு முக்கால் கப்புக்கு பொடிச்ச வெல்லம், அதில் ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நம்ம வெல்லத்தை கரைய விட்டு அதில் மண்ணெல்லாம் இருந்தால் அதை நம்ம முதல்ல வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நம்ம எடுத்து திரும்பவும் அதே வாணலியிலே சேர்த்துக்கலாம். இந்த மாவு ஜவ்வரிசிலாம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஊறணும். மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் இந்த ப்ராசஸ்லாம் நம்ம ஆரம்பிக்கணும். ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வெல்லத்தோடய நல்லா கொதிக்க விடுறப்ப அந்த தேங்காயில் நல்லா ஸ்வீட் ஏறும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு கூட வெள்ளை கரைசல், அதுக்கப்புறம் தேங்கான்னு போடாமல் இந்த மாதிரி பூர்ணம் கிளற மாதிரி கிளறிக்கோங்க. இந்த வெள்ளை கரைசல் நல்லா சூடு ஆறணும். மூணு மணி நேரம் மாவு ஊறி இருக்குது. வெள்ளை கரைசல் தேங்காவோடு சேர்த்து இந்த ஏலக்காய் பொடியில் நல்லா திக்காக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. வெள்ளை கரைசல் இருக்கிற அந்த மாய்ஸ்சரே போதும், கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறிக்கலாம். முதல்ல பார்த்தா உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. கிளறினதுக்கப்புறம் பாருங்கள், முக்கியமாக அதுக்கு மாவில் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துருப்போம். அதனால் இது ஸ்வீட்டுங்கிறப்ப இதுக்கு தனியாக உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. குழிப்பணியார கல் எடுத்துன்னு இருக்கேன் பாருங்கள். நெய்யும் எண்ணெயும் கலந்தும் சேர்த்துக்கலாம், இல்லை வெறும் நெய் மட்டும் சேர்த்து செய்யலாம். கால் டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். குழிப்பணியாரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே போல் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா அதில் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக இந்த மாவு கலவையை எடுத்துட்டு பாருங்களேன், நம்ம பேக்கிங் சோடா போட்டால் எந்த அளவுக்கு உப்பெல்லாம் வருமோ அதே மாதிரி உப்பெல்லாம் வரும். அதே போல் உள்ளுக்குள்ளேயே ரொம்ப சா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து வெல்லம் சேர்த்துருக்கறனால ரொம்ப நிதானமாக மூடி வச்சு மூணு நிமிஷம் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு அதையும் ஒரு மூணு நிமிஷம் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, நிதானமாக தான் வேகணும். அதனால் உள்ளுக்குள்ளே ஜவ்வரிசிலாம் வேகிறதுக்கு நம்ம நேரம் கொஞ்சம் கொடுக்கணும். இப்போ திருப்பியும் போடுறேன் பாருங்கள். திருப்பி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு எடுத்தும் காமிக்கிறேன். ஸ்வீட் பிரியர்கள், சின்ன குழந்தைகளுக்கு ஏதாவது ஸ்வீட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாவு கொஞ்சமாக இருந்தால் நான் இதே மாவு வச்சுட்டு ரவா தோசை எப்படி செய்யலாங்கிறது போட்டிருக்கேன். இந்த மீந்து போன மாவை வச்சுண்டு இட்லி மாவோ தோசை மாவு வச்சுண்டு ஆப்பத்து மாவு வச்சுண்டு ரவா தோசை செய்யலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் kuzhipaniyaram, அடுத்து வெஜிடபிள் சேர்த்து ஒரு கார kuzhipaniyaram எல்லாமே செய்யலாம். கொஞ்சம் சூடு ஆறினப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய உள்ளுக்குள்ளே ஹோல்ஸ் இருக்கும். பேக்கிங் சோடா போட்டால் தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் வரும். ஆனால் அந்த புளிச்ச மாவு, அதாவது இட்லி மாவு கொஞ்சம் புளிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அடுத்தது கார குழிப்பணியாரத்துக்கும் நான் எந்த கப்பில் ஸ்வீட் குழிப்பணியாரத்துக்கு அளந்தேனோ அதே மாதிரி நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீந்து போன மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு நான் இந்த மாவு ஜவ்வரிசியை கொஞ்சம் ஒரு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அந்த வடிகட்டிட்டு தனியாகவும் ஊற வச்சுக்கலாம், மாவு கூடவும் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு விதமாகவும் உங்களுக்கு காமிக்கிறேன். மூணு மணி நேரம் இந்த ஜவ்வரிசி ஊறணும். ரவையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். அந்த மாவு கூட ரவையும் சேர்ந்து ஊறட்டும். பாருங்களேன், இப்போ நான் ரவை ரெண்டரை டீஸ்பூன் ரவை சேர்க்குறேன். திக்காக வேணும்னு கொஞ்சம் கெட்டிப்படணும்னா தாராளமாக இன்னும் ஒரு ஒரு டீஸ்பூன் ரவை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்க்காதீங்க, ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது இது கூட வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம்னு சொன்னேன் இல்லையா. எப்படின்னா எப்போதுமே நம்ம குழிப்பணியாரத்துக்கு ஒரு தாளிதம்லாம் கொடுப்போம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதே மாதிரி தாளிதம் கொடுத்துக்கலாம். அது மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா என்ன காய் வேணால் சேர்க்கலாம். நான் எடுத்துன்னு இருக்க பார்த்திங்கன்னா கேப்சிகம், பீன்ஸு, கேரட்டு, கார்ன் எடுக்கேன் எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கலாம். அப்புறம் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட நல்லா வேக வச்சு துருவி சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சம் வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த குழிப்பணியாரத்தோடய நமக்கு காயும் வெந்துடும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா ஊறிருக்கு. தனியாகவே நான் ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இந்த ரவை அந்த இட்லி மாவு கூட இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த தாளிதம் காய்கறியை சேர்த்துண்டு இது கூட நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எப்படி ஸ்வீட் kuzhipaniyaram செஞ்சோமோ அதே மாதிரி செய்ய போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. முக்கியமாக பாருங்கள், இதுலேயும் நான் பேக்கிங் சோடா போட மாட்டேன். அந்த இட்லி மாவு புளிப்பு தன்மையோடு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கிது. காய்கறிலாம் சேர்த்து ரொம்ப கிளறினதுக்கப்புறம் ரொம்ப திக்காதுன்னு தெரிஞ்சால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அது ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி விடணும். இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுலேயும் பாருங்கள், ரொம்ப குறைச்சலாக தான் நான் எண்ணெய் சேர்க்குறேன். அதிக அளவுக்கு எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை.
முக்கால் அளவுக்கு நம்ம இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து இந்த மாவை சேர்த்துடலாம். ஜவ்வரிசி எல்லாம் கலந்த மாவை சிம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நிதானமாக மூடி வச்சு வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் கலர் மாறணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வராது, இது கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்கும். ஆனால் நல்லா வெந்திருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இதுக்கு சாஸோ இல்லை ஒரு வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். முக்கியமாக நான் சொல்வேன், நைட்டில் ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் அந்த ஸ்வீட் kuzhipaniyaram செஞ்சுட்டு நைட்டு மீதி ஒரு கப்பு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு டின்னராக கூட நீங்கள் செய்யலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏழு எட்டு kuzhipaniyaram நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வெந்து கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. இதுவுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு மாவில் ஸ்வீட் kuzhipaniyaram ஒரு இருபத்தொன்று கிடச்சிது. அதே போல் இந்த வெஜிடபிள் சேர்த்து இந்த கார குழிப்பணியாரமும் இருபத்தொன்று கிடச்சிது. ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் வரைக்கும் தாராளமாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை நைட் டின்னராகவோ சாப்பிட்லாம். எப்போதுமே நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிருந்தாலோ ஆப்பத்து மாவு அரைச்சிருந்தாலோ வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு கடைசியாக இருக்கிற மாவு போகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு மட்டும் இல்லாமல் இந்த கார பணியாரம் இல்லை வெறும் கார பணியாரமே முழுக்கவும் செய்யலாம். அவசியம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் மீந்து போன மாவு வச்சுட்டு மூணு விதமான ரவா தோசை எப்படி செய்யலாங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.